ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சிக்கன் குழம்பு தான். அதுக்கு முன்னாடி AVA traditional சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 2 தக்காளி பழம், ½ கேஜி சிக்கன் ரெடி கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு மசாலா பார்க்கலாம். 2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கசகசா, 2 முந்திரி, ஒரு 10 பல் தேங்காய் எடுத்து வச்சுக்குவோம். அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்குவோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு இவ்வளோ மசாலாக்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நல்லா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது அதில் 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பட்டை, 2 பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ எல்லாம் போட்டுக்குங்க. நல்லா வெடிக்கட்டும், அது நல்லா பொரிஞ்சு வரணும். இதோட கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும். இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் அதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா கிண்டிட்டு தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கிண்டுங்க. இப்போ தக்காளி நல்லா பேஸ்ட்டு ஃபார்முக்கு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, ஃப்ரெஷ் மசாலா, அதை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டுங்க. இதில் உள்ள பச்சை வாசனமும் போகணும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. அதில் உள்ள பச்சை வாசம் நல்லா போகணும். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்குங்க. மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்றா வரணும். 1/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து வரணும். இப்போ இந்த மாதிரி வந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனையும் நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி மசாலாவோடு நல்லா பிறண்டு வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் சிக்கன் அதில் வந்துட்டு நல்லா சேர்த்து லைட்டாக கொதிக்க விடுங்க. அதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கோழிக்கறி வந்து உப்பு எடுக்காது, அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா சிக்கன்லேருந்தே வேகையில் தண்ணி விடும். போட்டுட்டு இப்போ ஒரு மூடியை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா வெந்து வரட்டும். இப்போது வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். குழம்புலேருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் குழம்பு வற்றணும். அதனால் கிண்டி விட்டு மறுபடியும் மூடியை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் விடுங்க. இப்போ சிக்கன் பீஸ்லாம் நல்லா வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை அதில் தூவி விடுங்க. அவ்வளோதான், டேஸ்டான சுவையான குழம்பு, கோழிக்கறி குழம்பு ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட வந்து கேட்பாங்க உங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜான. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.